Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நல்லா திக்காக ஒரு கடலை குருமா தான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா பூரி, சப்பாத்தி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புரோட்டா, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ வந்து எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொண்டக்கடலையை வந்து ஒரு கப் அளவுக்கு நல்லா ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 விசில் அடித்து நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். லைட்டாக உப்பு போட்டு தண்ணி வந்து மூழ்கிற அளவுக்கு வச்சுட்டு ஒரு 5 விசில் அடித்து எடுத்துடுங்க. இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் 2 ஏலக்காய், ஒரு 4 கிராம்பு, ஒரு 2 துண்டு பட்டை, இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இது எல்லாமே போட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. இதை ரோஸ்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடுங்க. அப்போ தான் கருகாமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து ஒரு 6 முந்திரி, பாதி முந்திரி இருந்தாலும் போதும், நான் முழுசு போடலை, பாதி தான். இதையும் போட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. இப்போ ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 6 பல் பூண்டு, ஒரு பெரிய துண்டு இஞ்சியை வந்து பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 2 பெரிய சைஸ் உள்ளி ரஃப்பாக சாப் பண்ணி போட்டால் போதும். இது கூடவே கொஞ்சமாக சால்ட்டு. அப்போ வந்து உள்ளி வந்து ஸ்பீடாக நமக்கு வந்து வதங்கிரும். இப்போ பார்த்திங்கன்னா உள்ளி வந்து நல்லா வந்து வதங்கிட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து நல்லா வந்து வதங்கிட்டு இது கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி. தக்காளி வந்து ரொம்ப வந்து வதங்க வேண்டாம், லைட்டாக வந்து வதங்கினாலே போதும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கிடலாம். கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கிடுங்க. ரொம்ப வந்து தண்ணி ஊற்றக்கூடாது ஃபஸ்ட்டு, அதனால தான். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுடுங்க. பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. நான் இன்றைக்கி யூஸ் பண்ணுறது எல்லாமே தேங்காய் எண்ணெய் தான். நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற ஆயிலே யூஸ் பண்ணிவிடுங்க. இதில் ஒரு 2 பிரிஞ்சி இலை, அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இதை போட்டு லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி. இந்த மசாலா எல்லாமே போடும்போது அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை போட்டுக்கிடலாம். ஃபஸ்ட்டு தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. இந்த மசாலா வந்து நல்லா வந்து ரோஸ்ட் ஆகி அந்த தண்ணி எல்லாமே அப்சர்வ் பண்ணி எடுக்கும். அந்த அளவுக்கு நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணிக்கிடணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து ரோஸ்ட் ஆகிட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்சு வச்சுருந்தா கடலையை போட்டுக்கிடலாம். கடலையை பார்த்திங்கன்னா அந்த தண்ணியோடையே நம்ம வந்து ஊற்றிக்கிடலாம். இப்போ ஊற்றியாச்சு. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு மிக்ஸி ஜார் கழுவுன தண்ணி, அதையும் இது கூடவே ஊற்றிக்கிடலாம். ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து உப்பு வந்து காணுமான்னு செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுவிடுங்க. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு நம்ம கடலை வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருப்போம். இப்போ வந்து கரெக்டாக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிடலாம். போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து கொதிக்கிறதுக்காக நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மூடி வச்சு நல்லா வந்து குக் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷம் அப்படியே அடுப்பில் அப்பப்போ மிக்ஸ் பண்ணி மட்டும் விட்டுடுங்க. இப்போ எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு மேலே வந்துட்டு லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் பால். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு தேங்காய் எடுத்து நான் அரை கப்பு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு ஃபஸ்ட்டு தேங்காய் பால் மட்டும்தான். இப்போ லைட்டாக கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து மல்லிக்கீரை போட்டு இதை வந்து ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். அதே மாதிரி ஆப்பத்துக்கும் சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.